ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வத்த குழம்பு வைக்க போகிறோம். வத்த குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வச்சு பாருங்கள், ஈஸியாகும். பத்தே நிமிஷத்தில் வச்சிடலாம் அந்த குழம்பு. நம்ம சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஒரே ஒரு லைக் போடுங்க. இப்போ கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு கடுகு போட்டு அது கொஞ்சம் வெடிச்சதுக்கப்புறம் கொஞ்சோண்டு வெந்தயம் போடணும். வெந்தயம் சட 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 அப்படின்னு கேட்கும். அந்த உடனே அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டு பூண்டு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையை போட்டு நல்லா வணக்கணும். வணக்கிட்டு ரெண்டே ரெண்டு வரமிளகா போட்டுக்கலாம். நான் வரமிளகா சும்மா அப்படியே முழுசாக போட்டுக்குவேன், கிள்ளி போடக்கூடாது. அப்படியே போட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறம் தக்காளி அரைச்சி வச்சுருக்கிறேன். ரெண்டு தக்காளி, உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அரைச்சிக்கோங்க. ஆனால் எனக்கு ரெண்டு தக்காளி போதும். அரைச்சா தக்காளி வந்து கொஞ்சம் புளிப்பாக இருக்கும், அதனால் அரைச்சி ரெண்டு தக்காளி போட்டிருக்கேன். அதை போட்டு நல்லா வணக்கினதுக்கப்புறம் அதில் உள்ள அந்த மிக்சி ஜாரில் உள்ள தண்ணி, அந்த தக்காளி அரைச்சிருக்கோம்ல, அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நான் ஒரு கையிலே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன்னா, ஒரு கையில் செய்கிறேன், ஒரு கையில் வீடியோ எடுக்கிறேன். அதனால் கொஞ்சம் கரெக்டாக காட்ட முடியல. ஆனால் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். அப்புறம் கொஞ்சோண்டு உப்பு போட்டு நல்லா அப்படியே ஒரு கிண்டு கிண்டி விட்டு அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் விடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இல்லை, ஒரு நாலு நிமிஷத்துலேயே அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் நல்லா கிண்டி விட்டுட்டு மசாலா தூள்லாம் சேர்த்திக்கலாம். என்னென்ன மசாலா போட போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள். இப்படி ஃபஸ்ட்டு மஞ்சத்தூள் இவ்வளோ போடுறேன்னா கால் கால்வாசி கால் ஸ்பூன் போட்டால் போதும் மஞ்சத்தூள். ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள், அதுக்கு மூணு ஸ்பூனு மல்லித்தூள் போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு கொஞ்சம் புளித்தண்ணி புளித்தண்ணி நான் வச்சுருக்கிறேன். அந்த புளித்தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். நல்லா உங்களுக்கு எவ்வளோ புளிப்பு வேணுமோ அவ்வளோ ஊற்றிக்கோங்க. ஏன்னா க சுண்டக்காய் வந்து கொஞ்சம் கசப்பு, அதுக்கு கொஞ்சம் புளி ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். அதனால தான் தக்காளியும் அரைச்சி போட்டிருக்கிறேன். இப்படி நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டு கொஞ்சோண்டு நமக்கு தேவைக்கேற்ப தண்ணி ஊற்றிக்கலாம். லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போவே காமிக்கிறேன் பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த பிரிஞ்சு வருதா உடனே ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வரும். அப்போ நமக்கு தேவையான தண்ணி சேர்த்திக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்து இப்போ பாருங்கள், கொஞ்சம் தண்ணி ஊற்றுறேன் பாருங்கள். இப்படி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ ஒரு கிண்டு கிண்டி இந்த மசாலா பொடி வாடெல்லாம் அப்போவே போயிடும். அதனால் தேவைக்கேற்ப தண்ணி ஊற்றி நல்லா அப்படியே ஒரு கிண்டு கிண்டி விட்டு இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கலாம். எனக்கு குழம்பு நாங்கள் அஞ்சு பேர் இல்லை, கொஞ்சமாக தான் வத்த குழம்பு ஊற்றி சாப்பிடுவாங்க. அப்போ தான் அது டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சம் இன்னும் தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டு உப்பு பார்த்துக்கிறேன். உப்பு ஓரளவுக்கு இருக்குது. கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அது நல்லா கொதிச்சுட்டு இருக்கட்டும். அஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்தால் நல்லா கொதிக்குங்க பாருங்கள். அஞ்சு நிமிஷம் ஆச்சு, நல்லா கொதிக்குது. இப்போ வந்து இப்படி கொதிக்கும் போதே இந்த சைடில் நம்ம சுண்டக்காய் வறுத்து போட்டுடலாம்.
சுண்டக்காய் வறுக்கிறது பெரிய விஷயம்லாம் கிடையாது. அது எண்ணெய் ஊற்றி கடை வச்சுருக்கேன்னா அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லெண்ணெய் ஊற்றுனாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். என்கிட்ட இப்போ நல்லெண்ணெய் இல்லை, அதனால நான் கோல்டு வின்னர் தான் ஊற்றிக்கிறேன். அதில் சுண்டக்காய் போட்டு நல்லா வறுக்கும் போதே கொஞ்சோண்டு பெருங்காயம் போட்டுக்கலாம். சுண்டக்காய் நான் பாதி தான் போடுவேன். ஒரு பாக்கெட்டு பத்து ரூபா பாக்கெட்டு வாங்கிட்டு வந்து அதை பாதி தான் போடுவேன். இப்படி போட்டு வறுத்துட்டு அதில் கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் பார்த்திங்களா, பெருங்காயத்தூள் போட்டு அப்படியே வணக்கி அதில் எடுத்து கொட்டிடலாம். அந்த குழம்பு கொதிச்சிட்ருக்குது. அப்படியே இதை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப விட்டிங்கன்னா கருகிற அப்புறம் குழம்பு க ரொம்ப கசக்க ஆரம்பிச்சிரும். இந்த இப்படி ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு இந்த வறுத்ததை தூக்கி அதில் ஊற்றிடலாம். தூக்கி ஊற்றுறேன் பாருங்க. இப்போ இந்த அளவுக்கு ஆனதுக்கப்புறம் அப்படியே தூக்கி ஊற்றிட்டு அப்படியே ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு அந்த வறுத்த சட்டிலையும் கொஞ்சம் ஊற்றி இது பண்ணலாம். கிண்டி விட்டாலே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். ஒரு அஞ்சு செகண்ட் மூடி வச்சு அப்படியே ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா போதும், குழம்பு சூப்பராக ரெடி ஆயிரும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாடோடு போட்டு நீங்கள் சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.